தற்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, தளவாய் சுந்தரத்தை கட்சி பொறுப்புகளிலிருந்து விடுவித்து ஈபிஎஸ் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளிலிருந்து தளவாய் சுந்தரம் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், தளவாய் சுந்தரத்தை பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கு, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அதிமுகவினுடைய கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் கட்சியினுடைய அமைப்பு செயலாளராகவும் பதவி வகித்து வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தளவாய் சுந்தரத்தினுடைய இந்த இரு பதவிகளையும் பொறுப்புகளிலிருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். கட்சியினுடைய கொள்கை குறிக்கோள்களுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாகவும் கட்சியினுடைய சட்ட திட்டங்களுக்கு மாறுபட்டு நடந்து கொண்டதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இது குறித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டி இருப்பதால் இந்த பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக நீக்கி வைக்கப்படுவதாக எடப்பாடி கே பழனிசாமி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான காரணங்கள் இந்த அறிக்கையில் இடம்பெறாவிட்டாலும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்று வரக்கூடிய உட்கட்சி பூசல் தொடர்பாகவே இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கலாம் என அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் கருத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அதிமுக கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தை பொறுத்தவரையில் தளவாய் சுந்தரத்திற்கு எதிராக நாகர்கோவிலில் தனி அலுவலகத்தை அக்கட்சியினுடைய அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பச்சைமால் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக திறந்திருந்தார். அவ்வாறு திறந்த போது தளவாய் சுந்தரத்திற்கு அழைப்பு இல்லை எனவும் தளவாய் சுந்தரத்தினுடைய நடவடிக்கைகள் கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து இருப்பதாக கூறி அம்மாவட்டத்தை சேர்ந்த பல்வேறு நிர்வாகிகள், குறிப்பாக கிளையிலிருந்து ஒன்றியம், நகரம் என பல்வேறு தரப்பு நிர்வாகிகளை அழைத்து பச்சைமால், முன்னாள் அமைச்சர் பச்சைமால் கட்சியினுடைய தலைமைக்கு தொடர்ந்து புகார் அனுப்பியிருப்பதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த தகவலின் அடிப்படையிலேயே அது தொடர்பாக விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தை கருத்தில் கொண்டு அப்பொறுப்பிலிருந்து அவர் வகித்து வரக்கூடிய அமைப்பு செயலாளர் மற்றும் கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்படுவதாக, குறிப்பாக தற்காலிகமாக விடுவிக்கப்படுவதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்திருக்கிறார். ஓரிரு தினங்களுக்குள்ளாக இந்த விசாரணை அமைப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்படும் எனவும் அந்த குழு இந்த கன்னியாகுமரி கிழக்கு மாவட்டத்தில் நடைபெற்று வரக்கூடிய உட்கட்சி மோதல், அதனால் கட்சிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள், கடந்த நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தோல்விக்கான காரணங்கள் என பல்வேறு புகார்கள் தளவாய் சுந்தரத்தின் மீது அக்கட்சி நிர்வாகிகள் மூலமாகவே அடுக்கப்பட்டிருக்கிறது. பெறப்பட்டிருக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில் உரிய விசாரணை நடத்தி அதனுடைய உண்மை தன்மையை கண்டறிந்த பிறகு இந்த தற்காலிகமாக நீக்கப்பட்டிருப்பது நிரந்தரமாக நீக்கப்படுவாரா அல்லது இந்த தற்காலிக நீக்கம் என்பது விலக்கப்பட்டு மறுபடியும் பொறுப்புகள் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே எழுந்திருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளாக இந்த விசாரணை முழுவதுமாக நிறைவடைந்து அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கட்சி தலைமையிடமிருந்தே வரும் என எதிர்பார்க்கப்படும்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.